கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று பலரிடம் கேட்டால் இரண்டு விதமான பதில்கள் வரும். ஒன்று, அகம் பிரம்மம். இது ஆதிசங்கரர் சொன்னது. அகம் என்றாலே உடல், பிரம்மம் என்றாலே உயிர், உனக்குள் இருப்பதுதான் கடவுள் என்பது. சிவவாக்கியர் இதையே தான் சொன்னார். உனக்குள் இருக்கும் ஆத்மாவை நீ அறிந்து கொண்டால் அவன்தான் கடவுள். கடந்து உள்ளே சென்றால் நீ காண முடியும் கடவுளை என்பது. இல்லை இல்லை, இது கடவுள் இல்லை. நாம் கோயில்களில் பார்க்கிறோமே பல சிலைகள், அதெல்லாம் கடவுள் என்று வேறு சிலர் சொல்கிறார்கள். இதையெல்லாம் யார் சொல்கிறார்கள் என்றால் நம்மை போன்றவர்கள்தான். குரங்கிலிருந்து வந்த மனிதர்கள்தான் இப்படி சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறார்கள், எவ்வளவு காலமாக சொல்கிறார்கள் என்றால், இந்த கோயில்களை எல்லாம் கட்டுவதற்கு முன்பு இல்லை, அதன் பிறகுதான். சுமார் ஆயிரம் வருடங்கள் என்று சொல்லலாம். அதற்கு முன்பே சில கோயில்கள் மட்டுமே இருந்தது. அதற்கு முன்பு, அதாவது ஒன்றாம் நூற்றாண்டு எடுத்துக்கொள்ளலாம், ஃபஸ்ட் ஏடி என்று சொன்னால் அப்பொழுது யாரிடமும் அதை பற்றி தெரிந்திருக்கவில்லை. கடவுள் என்று சொல்வதற்கு எதுவும் தெரிந்திருக்கவில்லை. எப்படி கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை வந்தது என்றால், வானத்தில் பார்க்கக்கூடிய மின்னல், இடி, வெள்ளம், இது மூன்றும் தான் கடவுள் உருவாக்கினார். வானத்தில் இருந்து அவர்தான் இதையெல்லாம் உருவாக்குகிறார் என்ற பயம்தான் அவனுக்கு வந்தது. பயத்தினால்தான் இயற்கையையே வணங்க ஆரம்பித்தான். வானத்தை பார்த்தான், மின்னலை பார்த்தான், இடியை பார்த்தான், மழையை பார்த்தான், வெள்ளத்தை பார்த்தான், மலையை பார்த்தான். இப்படித்தான் இயற்கையை பார்த்து அவன் வணங்க தொடங்கினான்.
இதுதான் இருவேறு கருத்துகள், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று. ஏனென்றால் மனிதர்கள் பிறப்பதற்கு, குரங்கிலிருந்து வருவதற்கு முன்பே இந்த உலகம் இருந்தது. உலகம் என்றால் பூமிதான் நாம் பெரும் பெரும்பாலும் சொல்கிறோம். இந்த பூமி தனியாக இல்லை, அதன் கூட சந்திரனும் இருக்கிறது, சூரிய மண்டலம் இருக்கிறது. அதையும் கடந்து சென்றால் பால்வெளி இருக்கிறது, அதையும் கடந்து சென்றால் பெருவெளி அண்டம் அதுதான் இருக்கிறது. இதையெல்லாம் எப்பொழுது தோன்றியது என்றால் பெருவெடிப்பு, ஒரு வெடிப்பு நடந்தது. அப்பொழுது சத்தம் வந்ததா என்றால் இல்லை. ஒரு பெருவெடிப்பு நடந்தது. ரெண்டரை லட்சம் கோடி வருடங்களுக்கு முன்பு நடந்ததாக பல ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு செய்தி. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிகளுக்கு முன்பு இந்த பெருவெடிப்பு நடந்து அதிலிருந்து துண்டு துண்டு துண்டாக பல பாகங்களாக வந்து அதில் வந்த ஒரு பாகம்தான் சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்த பூமி. பூமியில் எது எல்லாம் முதலில் தோன்றியது என்றால் முதலில் தாவரங்கள் என்று சொல்கிறார்கள். முதலில் தாவரங்கள் வந்தது. நிலத்தில் தாவரங்கள் தோன்றியது. அதன் பிறகு கடல் வந்தது. கடலில் உயிரினங்கள் தோன்றியது. இது பரிணாமக் கொள்கை. இந்த பரிணாமக் கொள்கையும் எப்படி வந்தது என்றால் பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த இதும் ஏற்றுக்கொண்டார்கள். பரிணாம வளர்ச்சி என்பது. இப்படித்தான் நம் பின்னோக்கி சென்று எல்லா விஷயத்தையும் விஞ்ஞானபூர்வமாக தெரிந்து கொண்டால் கடவுள் இருக்கிறாரா இல்லையா, அது யார், எப்படி, ஏது என்று தெரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் பலர் மூட நம்பிக்கையை வைத்துள்ளார்கள். அந்த மூட நம்பிக்கையின் வெளிப்பாடே கடவுள் இருப்பதாக ஒரு நம்பிக்கை. ஒருவர் சொன்னார், நம்பிக்கை என்றால் இருக்கு அல்லது இல்லை என்று கேள்வி கேட்டால் நீ இருக்கு என்று சொல்ல வேண்டும் அல்ல இல்லை என்று சொல்ல வேண்டும். ஆனால் கடவுள் இருப்பதாக நான் நம்புகிறேன், அதாவது ஒரு சந்தேகம் உனக்கு இருக்கிறது, தெளிவான சிந்தனை உனக்கு இல்லை, அதனால்தான் கடவுள் நம்பிக்கையாக எல்லோரிடமும் இருக்கிறது என்பது.
இந்த பதிவு உங்களுக்கு இந்த கருத்து ஏற்புடையதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.